ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to PKR family.
சிரி சிரி.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இது புது சேனல் எங்கடா. இது அதாவது ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து இன்றைக்கு தான் அப்லோட் பண்ண போகிறேன். இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் நீங்கள்
தள்ளாடி தள்ளாடியா இல்லை பாம்பாட்டி அந்தோனியார் கோயிலுக்கு
பாம்பாட்டி அந்த அந்தோனியார் கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
பாம்பு வழிகாட்டி.
பாம்பு சரி ரெண்டு ஒன்று தானம்மா.
என்னப்பா?
ஓகே, இப்போ நாங்கள் இந்த கோயிலை வந்து கும்பிட்டுட்டு அப்படியே உள்ளுக்கே நாங்கள் இன்றைக்கி நடந்து போக போகிறோம். அந்த வீடியோ தான் இதில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருத்திக் சொல்லி விடுங்க.
போகலாம் போகலாம்.
போகலாம். நாங்கள் மெழுகு திரி வந்து வந்தோம். ஆமாம்.
6:58க்கு இவ்வளோ லைன் ஆயிடுச்சு. இந்த ரோட்டு மட்டும் இருக்குது லைன். என்ன
எங்க நிற்க சொல்லுவாங்க? அங்கே
அவங்கள அங்கே நிற்கிறாங்க. ஒரு 100 பேருக்கு பின்னுக்கு நிற்கிறாங்க. இந்த விடிஞ்சிடும். எங்கே போகிறீங்க அக்கா? எங்கட செல்வாக்கா பயன்படுத்தி நான் உங்களை கூட்டின்னு போகிறேனாக்கா.
ரெண்டு செல்லாங்க போய் தான் கூட்டிட்டு போறேன். முடிஞ்சா கூட்டிட்டு போட்டா.
எப்படி இருக்குது புதுசாக கட்டின? எப்படி இருக்குது அந்தோனியார் கோயில்? ஆனால் இப்போ ஆட்கள் கொஞ்சம் கூட வேணாம் சுவேசன். இன்னும் கொஞ்ச நேரத்தால் ஆட்கள் கூடும். வேறு லெவலுக்கு ஆட்கள் வருவாங்க. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் இதுக்கிட்ட இங்கேருந்து பாருங்கள் அந்தோனியார் கோயில். இங்கே போய் கும்பிட்டுட்டு பின்னுக்கு போவோம். இங்கே இந்த மண்டபம் அப்படியே இங்கே தான் பொங்குறது. பொங்கி சாப்பாடெல்லாம் கொடுக்குற இடமா இப்போ கட்டியிருக்காங்க. இப்போ பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் கோயிலில் வாஷ்ரூமும் கட்டியிருக்காங்க. முதலெல்லாம் வாஷ்ரூமும் இல்லை, இந்த கட்டிடமும் இல்லை, இப்போ கட்டியிருக்கிறாங்க. ஆனால் இந்த கிழமை ஆட்கள் சரியான குறைவு. இல்லாட்டி முதலாவது செவ்வாய் தானே ஆட்கள் கூட வருவாங்க. இந்த செவ்வாய் ஆட்கள் சரியான குறைவாக இருக்குது. இல்லாட்டி இந்த இடங்கள்ல எல்லாம் வாகனங்கள் அதுகள் இதுகளாக சரியான ஆட்களாக இருக்கும். ஆனால் இந்த வாரம் ஆட்களையே காணையில் ஒரு ஆட்களையும் பெருசாக ஆட்கள் குறைவு. ரித்திக் கும்பிட்றார். சரியான குழப்படியாக வந்துட்டார் ரித்திக். அவனோட அம்மாவையும் கும்பிட விடாமல் ஒரு மாதிரி லைன் அந்தோணியாரை கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. அம்மா ஓடி திரியிறாள்.
நடக்கிறதுக்கு
தெரியாத மண்டை நோவில்ல. பாம்பு மாதிரியே பெரிய லைன் ஒன்று நிற்கிது. அங்கே முன்னுக்கு தலை இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே பின்னுக்கு வால் இருக்கு.
சொல்கிற கூட்டின்னு வர வராது. சஜின் வராது. இந்த லைன்லேருந்து எப்போ வருமான்னு நினைக்கிறேன். இன்றைக்கு வராது சஜின்.
நான் குளத்திட்டு
அதில்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மிதா அம்மாங்க, உங்களோட அம்மாக்கள்
அவங்க நிற்கிறாங்க.
உண்மையாவா? ஆ, நாங்கள் இப்போ 8:30க்கு போய் கொண்டிருக்கோம். சஜியாக்கள் இன்னும் வேறு லைனில் நிற்கணும். என்ன அஸ்மி? ம், ரைட். கடலை கொடுத்து முடிஞ்சது. ஏதாவது சொல்லாங்க. அங்கே அவங்க மனசு கொடுக்குறாங்க. என்ன முடியலை, முடிஞ்சு போக போகிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். அப்படியே மாமியாக்களையும் அம்மாக்களையும் முறைக்கிட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். ரித்திக், இந்த வீடியோ எப்படியே முடிச்சுக்கொள்வோம். என்ன ரித்திக்? ஓகே, நாங்கள் இந்த தொடர்ந்து இந்த youtube சேனலை நீ ஒவ்வொரு நாளும் நான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். ஓகே, இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் மாதிரி வீடியோவில் சந்திக்கும் நாங்கள் PKR family. பாய் சொல்லிடுங்க. பாய்.